மேடம், இப்போ உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேரு கிருஷ்ணவேணிங்க. நான் ஒரு விவசாயி, நெசவாளர்.
சந்தோஷம். இது கேட்கையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம். ஆ,
இப்ப நாம வந்து ஞான மார்க்கத்துல மக்கள் பெரிய ஈடுபாட்டோட வந்துட்டு இருக்காங்க. பக்தி மார்க்கத்தை தாண்டி ஞான மார்க்கத்துக்கு வராங்கனாவே பெரிய ஒரு வரப்பிரசாதம். நம்ம வளர்ச்சியோட பங்கு வந்து ஒரு நல்ல நேர்பாதையில போகுதுன்னு நம்புறோம். ஆஹ் சித்தர்கள் பத்தி உங்களுக்கு தெரியுங்களா? சித்தர்கள்னா யாரு? அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க மக்களுக்கு.
சித்தர்கள் அப்படின்னா, சித் அப்படின்னாலே உயிர் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய உயிரை அறிந்தவர்கள், தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனதையும் அறிவையும் அறிந்தவர்கள். அவர்கள் மாதிரியே ஒரு ஞானம் பெற்றவர்களாக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வழிபாடு.
இப்ப சித்தர் வழிபாட்டுக்கு மக்கள் வர்றது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நல்லதுங்க. ஏன்னா பக்தி மார்க்கம் அப்படின்னா அங்க பூஜை, நமஸ்காரம் இதெல்லாம் நடக்குது. அது எதற்காக நடக்குது அப்படிங்கிறது இன்னும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஆனா ஞான மார்க்கத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய தனக்குள்ள இருக்கக்கூடிய நாளமில்லா சுரபிகளை ஞான மார்க்கத்துல நம்ம வழிபடும் பொழுது எல்லா சுரபிகளுமே இயங்க தொடங்குது. அப்ப நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன அமைதி, அறிவு கூர்மை எல்லாமே நமக்கு கிடைக்குதுன்னு நான் சித்தர்களை உணர்ந்த வகையில எனக்கு தெரிந்த விஷயங்கள்.
சித்தர்களை கடவுளா நினைச்சு வழிபடுறாங்க மக்கள் இப்ப. அது கடவுளா நினைச்சு வழிபடுறது சரிங்களா?
நம்மை தாண்டி இந்த வையகமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய செயல் தெய்வ செயல். ஏன்னா யாரும் இறைவனை நம்ம நேர்ல பார்த்ததில்ல. பாவனை ஒன்றே பரமனை அடையும் வழி. அந்த பாவனையை காமிக்கக்கூடியது சித்தர்கள் தான். உனக்குள்ளே நீ சென்று பார். ஒவ்வொரு சித்தர்களும் கடந்து உள்ள போன்னு தான் சொல்றாங்க. கடவுள் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய மனதை கடந்து உள்ள போய் பார்க்கக்கூடிய விஷயங்களை தான் ஞான மார்க்கத்துல சித்தர்கள் நமக்கு அறிவுறுத்துறாங்க.
ரொம்ப நன்றிங்க மேடம். கடவுளுக்கு உண்டான சரியான விளக்கத்தை மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.